அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓலையில் நம்முடைய வீட்டில் கல்லுப்பை வாங்கிட்டு வருவது லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்குங்க. இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்போடு சேர்த்து நம்ம சில பொருட்களையும் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேணுங்க. அது எந்த பொருள், அந்த பொருளால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. அழகாக வாசம் நிறைந்திருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, அந்த பொருளை மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்றும் சொல்லலாங்க. வீட்டில் மகாலட்சுமியின் விஸ்வரூபமாக இருக்கக்கூடியவங்க பெண்கள் தாங்க. இந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் அழகாக இருக்க வேணுங்க. இதற்கு அர்த்தம் நம்ம மேக்கப் போட்டுக்கொண்டு இருக்க வேணும் என்பதெல்லாம் கிடையாதுங்க. ஆடம்பரமான பொருட்களை உடுத்தி கொண்டு அழகாக இருக்க வேணும் அர்த்தம் கிடையாதுங்க. இதற்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெற்றியில குங்குமம் பொட்டு வைத்து கொண்டு, கொஞ்சம் மஞ்சளை முகத்துல கொஞ்சம் பூசிக்கொண்டு, தலையில பூ வைத்து கொண்டு, கையில வளையல் போட்டுக்கொண்டு, காலில் கொலுசு அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் மகாலட்சுமியின் விஸ்வரூபம் கொண்டவர்கள்னு சொல்லலாங்க. பெண்களை அழகுபடுத்தக்கூடிய சாதனங்கள்ல மகாலட்சுமி வாசம் செய்கிறாள்னு சொல்லலாங்க. பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்களை வெள்ளிக்கிழமை நாளில் வாங்கி வருவது நம்ம வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வருங்க. பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் உதாரணத்துக்கு சொல்லலாம்னா மருதாணி, கண்களில் வைக்கக்கூடிய மைப்புட்டு, வளையல்கள், அது இல்லாமல் பெண்களை அழகுபடுத்தக்கூடிய பல வகையான அழகு சாதன பொருட்கள் இருக்குதுங்க. கழுத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய மாலை, தலைமுடியை அழகுபடுத்த அணிந்து கொள்ளக்கூடிய சாதனங்கள், சில வகையான திரவியங்களை இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. இப்படி வாங்குவதன் மூலமாக மகாலட்சுமி வாசம் செய்கிறாள்னு சொல்லலாங்க. அதே போல் பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்களை முடிந்த வரைக்கும் வியாழக்கிழமை நாளில் வாங்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்க, இது பெண்களுக்கு மட்டும்தானா, ஆண்களுக்கு கிடையாதா என்று கேட்டால் நிச்சயமாக ஆண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்களையும் வெள்ளிக்கிழமை நாளில் வாங்குவது அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமை நாளில் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது என்ன பரிகாரம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன மஞ்சள் நிற துணி இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ரெண்டு கலரில் எந்த துணி வேணுமோ அந்த துணியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த துணிக்குள்ளே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கல்லுப்பையும் மூன்று மிளகையும் சேர்த்து வைத்து முடிச்சு போட்டு வைத்து கொள்ளுங்க. இதை முடிச்ச கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. அதுக்கு பிறகு மகாலட்சுமிக்கு பூஜை செய்யுங்க. அதாவது கல்லுப்பையும் மிளகையும் சேர்த்து வைப்பதால் மகாலட்சுமியும் விஷ்ணு பகவானையும் இணைத்து வைப்பதற்கு சமமாகவும் சொல்லலாங்க. இதையும் முயற்சி செஞ்சு பாருங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்முடைய வீட்டில் நிறைய நன்மைகள் நடக்குங்க. வெள்ளிக்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாகுங்க. சுக்கிரனுக்குரிய தெய்வமாக மகாலட்சுமி கருதப்படுவதால வெள்ளிக்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உரிய கிழமையாகவும் சொல்லலாங்க. இந்த மங்களகரமான நாளில் நம்ம தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தோம்னா மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு எந்த ரூபத்தை வழிபட்டாலும் செல்வம் குறையாமல் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாங்களோ அங்கெல்லாம் குறையாமல் செல்வம் இருந்து கொண்டே இருக்குங்க. செல்வம் என்றால் பணம் மட்டும் இல்லைங்க, தானியம், தைரியம், குழந்தை பாக்கியம், வெற்றி போன்றவற்றையும் செல்வங்கள் தான் சொல்லுவோம். மொத்தமாக பதினாறு வகையான செல்வங்கள் இருப்பதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பதினாறு வகையான செல்வங்களை வழங்கக்கூடிய அதிபதிகளாக அஷ்டலட்சுமிகள் கருதப்படுறாங்க. உடல் ஆரோக்கியத்தை தருபவளை ஆதிலட்சுமி என்றும், அனைத்து நலன்களையும் தரக்கூடியவங்களை கஜலட்சுமி என்றும் அழைக்கிறாங்க. அதே போல செல்வத்தை தருபவளை தனலட்சுமி என்றும், உணவு தானியங்களை தருபவளை தானியலட்சுமி என்றும் அழைக்கிறாங்க. தைரியம் அளிப்பவளை தைரியலட்சுமி என்றும் அழைக்கிறாங்க. வெற்றியை கொடுக்கக்கூடியவளை விஜயலட்சுமி என்றும், கல்வி ஞானத்தை வழங்கக்கூடியவளை வித்யாலட்சுமி என்றும் அழைக்கிறாங்க. அதே போல குழந்தை பாக்கியம் தருபவளை சந்தான லட்சுமி என்றும் அழைக்கிறாங்க. இந்த எட்டு தேவிகளும் மகாலட்சுமியின் பல விதமான வடிவங்களாகுங்க. இந்த எட்டு கோலங்கள்ல தவிர இன்னும் சில வடிவங்கள்ல லட்சுமி தேவி காட்சி தராங்கன்னு சொல்லலாங்க. மகாலட்சுமியோட பல விதமான வடிவங்கள்ல ஒன்று தாங்க பைரவலட்சுமி வடிவம். இவரை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் வெள்ளிக்கிழமை நாளாகுங்க. இந்த நாளில் பைரவலட்சுமிக்கு உரிய விரதத்தை இருந்து அவருடைய அருளை பெற வேணுங்கிறங்க மனதார வேண்டிக் கொண்டு செல்வம் குறையாமல் வீட்டில் பெருகி கொண்டே இருக்க வேணும்னு முழு நம்பிக்கையோட பைரவலட்சுமிக்கு விரதத்தை தொடங்கலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினொன்று இல்லைன்னா இருபத்தி ஒரு வெள்ளிக்கிழமை என்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணுங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது பால் பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. அதே போல் பைரவலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க காலையில் தொடங்கி மாலை வரைக்கும் நம்ம விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. நம்ம வெள்ளிக்கிழமை நாளையில் அதிகாலையே எழுந்திருச்சு குளிச்சு விட்டு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியோட படம் இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா சிலை, இல்லைன்னா ஸ்ரீ யந்திரத்தை ஒரு மணப்பலகையில் சுத்தமான துணியை விரித்து போட்டு அதன் மீது வைக்க வேணுங்க. அதை பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்ய வேணுங்க. அந்த படத்திற்கு இல்லைன்னா எந்திரத்திற்கு பொட்டு வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. நெய்வேத்தியமாக பால் பாயாசம் படைக்க வேணுங்க. இது மகாலட்சுமிக்கு மிகவும் பிரியமான நெய்வேத்தியமாகவும் சொல்லலாங்க. அதற்கு பிறகு அஷ்டலட்சுமிகளையும் நினைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க.
அஷ்டமலட்சுமிகளுக்கு உரிய கதை, மந்திரம் போன்றவற்றை சொல்லி வழிபட வேணுங்க. கனகதாரா ஸ்தோத்திரமும் அஷ்டலட்சுமி போற்றி துதி ஆகியவற்றை சொல்லி நம்ம வழிபடுவது மிக சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியோடைய அருளை பரிபூரணமாக பெற்று கொடுக்குங்க. இப்படி பண்ணுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. விரதம் இருக்கக்கூடிய அன்றைய நாளில் மாலை நேரத்தில் வெற்றிலை பாக்கு, இரண்டு வாழைப்பழம், பால் பாயாசம் இல்லைன்னா சக்கரை பொங்கலை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. பூஜை முடிந்த பின்னாடி தீபாராதனை காட்டிய பிறகு நம்முடைய வேண்டுதல் இல்லைன்னா கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை அஷ்டலட்சுமிகளிடம் சொல்லி நம்ம மனதார வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு நம்முடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. இதே போல் பதினொன்று இல்லைன்னா இருபத்தொரு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டிங்கன்னா வீட்டில் பண கஷ்டம் போன்ற எந்த ஒரு கஷ்டமும் நெருங்காதுன்னு சொல்லலாங்க. அதே போல் செல்வ வளம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. மகாலட்சுமி செல்வத்திற்கு உரிய அதிபதி ஆவாங்க. செல்வத்திற்காக கடவுள் என்று அனைவராலும் சொல்லப்பட்டாலும் கூட மகாலட்சுமி பதினாறு வகையான செல்வங்களை வழங்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா குழந்தை பேரு, வெற்றி, தைரியம், பதவிகள் போன்ற பதினாறு வகையான செல்வங்களை வழங்கக்கூடியவர் தாங்க அஷ்டலட்சுமிகளும். இவர்களை முறையாக வழிபட்டு வந்தாலே வாழ்க்கையில எந்தவித குறையும் இருக்காதுங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மால வாழ முடியுங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சியும் மன நிம்மதியை தரக்கூடிய மகாலட்சுமியை நம்முடைய வீட்டுக்கு வர வைப்பதற்கு, நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி எப்போதுமே வசிப்பதற்கு அவருடைய அருள் பார்வை நம்ம மீது பட வேணுங்க. இதற்கு வீட்டில் சில எளிய வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க, மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு வர வைக்க முடியுங்க. செல்வ வளம், சொத்துக்கள், அதிகாரம், அழகு, குழந்தை பேரு ஆகியவற்றிற்கு காரணமாக தெய்வமாக மகாலட்சுமி போற்றப்படுறாங்க. வழிபாட்டு முறைகளில் விநாயகருக்கு அடுத்தபடியாக மகாலட்சுமி வழிபாட்டுக்கு தாங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஒரு வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் நிறைந்திருக்க வேணும்னா அஷ்டலட்சுமிகளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேணுங்க. எங்கெல்லாம் லட்சுமி தேவி இருக்கிறாங்களோ அந்த இடத்துல துன்பம், வறுமை நிலை என்பதே இருக்காதுங்க. அதனால தாங்க அனைத்து வீடுகள்லையும் லட்சுமி தேவியின் வழிபாட்டை அவசியமாக செஞ்சுட்டு வராங்க. மகாலட்சுமி வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக வெள்ளிக்கிழமை நாள் சொல்லலாங்க. மகாவிஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி நவராத்திரியின் நான்கு, ஐந்து, ஆறு நாட்களுக்குரிய தெய்வமாகவும் போற்றப்படுறாங்க. இந்த நாளில் அலைமகளான லட்சுமி தேவியை வழிபட்டோம்னா வருஷந்தோறுமே வீட்டில் செல்வ வளம் நிறைந்திருக்குங்க. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு அவருடைய படம் இல்லைன்னா சிலையை வீட்டில் வைத்து தொடர்ந்து பூஜை செய்துட்டு வாங்க.
இதை தவிர எட்டு விதமான விஷயங்கள்ல வீட்டில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மகாலட்சுமி நம்முடைய வீடு தேடி வருவாங்கன்னு சொல்லலாங்க. அது என்ன அந்த எட்டு விஷயம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மகாலட்சுமியோடைய பாதம் நம்முடைய வீட்டில் பட்டுச்சுன்னா அனைத்து விதமான பாவங்களும் சாபங்களும் நீங்கி விடுங்க. செல்வ வளம் அதிகரிக்குங்க. வீட்டில் அமைதி நிலவுங்க. அதே போல் மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு நம்ம தினமும் மனமுருகி கா லட்சுமி காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நம்ம பாராயணம் செஞ்சோம்னா லட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையில தினமும் இரண்டு மண் அகல் விளக்குல நெய் தீபம் போட்டு வழிபட வேணுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் தாமரை தண்டு திரிய போட்டு நெய் விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண தடையானது விலகி விடுங்க. வீட்டில் சங்கு வைத்திருப்பது ரொம்பவே நல்லதுங்க. இது அதிக அளவில் நேர்மறையான சக்திகளை கொடுக்குங்க. வீட்டு பூஜை அறையில வலம்புரி சங்கு வைத்திருப்பது மகாலட்சுமி வீட்டில் இருப்பதற்கு சமமாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.